இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஐயா வீரப்பன் பற்றி ஒரு ஆடியோ விட்டால் போதும், உடனே காவேரியிலேருந்து தண்ணி திறந்து விட்ருவாங்க. ஆ இன்னைக்கு பிரதமர் கடிதம் எழுதுனாலும் வேலை ஆகல, ஸ்டாலின் லெட்டர் எழுதுனாலும் வேலை ஆகல, எந்த அரசியல்வாதி என்ன சொன்னாலும் அங்கேருந்து கர்நாடகா தண்ணி வராது. ஆனால் ஐயா வீரப்பன் ஒரே ஒரு ஆடியோ கேசட் விட்டா கர்நாடகா தண்ணி அங்கேருந்து வரும். வீரப்பனாவே ஒரு கெத்து இருக்குது. ஐயா வீரப்பனோட படங்கள் உள்ள ஒரு பனியனோ இல்லை சட்டையோ போட்டால் கூட அதுக்கு ஒரு கெத்து இருக்குது. வீரப்பன் மாதிரி மீசை வச்சா அதுக்கு ஒரு கெத்து இருக்குது. ஏன்னா அந்த பேருக்கே ஒரு கெத்து இருக்குது. அப்படிப்பட்ட வீரப்பன். ஆனால் அவர் வந்து கொன்னுட்டாங்க. எப்படி இருந்தார்? அதாவது போலீஸ் தரப்பில் தருமபுரியில் உள்ள பாப்பாரப்பட்டி பக்கமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அவர் வந்து சுட்டு கொன்னாங்க அப்படின்றதான் நியூஸு. ஆனால் இதுலேயே வந்து முரண்பட்ட தகவல்கள் இருக்குது. நான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, மோரில் விஷம் வச்சு தான் கொன்னாங்க வீரப்பனை அப்படின்னு சொல்கிறாரு.
மோர்ல விஷத்தை வச்சு கொடுத்துட்டானுங்க. மோர்ல விஷத்தை வச்சு கொடுத்து கொன்னுட்டானுங்க. அவரு.
எது உண்மை அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு வழியில் வீரப்பனை கொன்னுட்டாங்க. அவர் இப்போ இல்லை. இப்போ கர்நாடகா தண்ணிக்கு எவ்வளோ அவஸ்தைப்படுறோம். மழை வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை வரலன்னா எத்தனை லெட்டர் எழுதினாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டே சொன்னாலும் கர்நாடகா அரசாங்கம் மதிக்க மாட்டேங்குது. அது வேறு விஷயம். சரி, அப்படிப்பட்ட வீரப்பன் ஒரு நடிகரை வந்து புகழ்ந்து பேசியிருக்காப்புல. அவர் மேலே வச்ச நம்பிக்கை. யாரை புகழ்ந்து பேசியிருப்பாரு அப்படின்ட்டு நானும் இப்போ பார்க்குறேன். யாரை பேசியிருப்பார் வீரப்பன் புகழ்ந்து அப்படின்ட்டு. ஏன்னா வீரப்பன் ஐயா அவ்வளோ சாதாரணமாக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். ஆனால் அவர் வந்து புகழ்ந்து பேசியிருப்பார், அந்த நடிகர் வந்து அரசியலுக்கு வந்தால் நல்லா செய்வார் அப்படின்ட்டு. அது எம்ஜிஆருக்கு ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அவர் அரசியலுக்கு வந்தால் எம்ஜிஆர் மாதிரி இருப்பார் அப்படின்ற மாதிரி. இப்போது ஒரு வெப் சீரியலு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூஸ் முனுசாமி வீரப்பன் அப்படின்னு ஒரு வெப் தொடர். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தா தான் தெரியும். அதில் என்ன அப்படின்னா, இப்போ நியூஸ் அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களை தான் வந்து அவர் போன் பேசியிருக்காப்புல, நடிகர் ரஜினிகாந்தை. ரஜினிகாந்த் வந்து என்ன மாதிரி கடவுள் பக்தி கொண்டவர், யார் மாதிரி? வீரப்பன் மாதிரி அப்படின்ட்டு வீரப்பன் சொல்கிறாரு. ரஜினிகாந்த் என்ன மாதிரி கடவுள் பக்தி அதிகமாக உள்ளவர், அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா நல்லா செய்வார்.
எம்ஜிஆர் மாதிரி செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னாரா இல்லையா தெரியாது, அந்த வெப்தொடரில் சொன்னதான் சொல்கிறாங்க. கூஸ் முனுசாமி வீரப்பன் அப்படின்னு ஒரு வெப்தொடர் ஓடுதில்ல, அதில் வந்து வீரப்பன் சொன்னதா அதில் போட்டிருக்கிறதா அதில் வந்து படம் பிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. வீரப்பன் ஐயா சொன்னாரா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன சொல்லியிருக்காரு? எம்ஜிஆர் மாதிரி ரஜினிகாந்த் வருவார். சரி விடுங்க விடுங்க, அது எம்ஜிஆர் மாதிரி வருவார் ரஜினிகாந்த். அரசியலுக்கு வந்தால், நீங்கள் அரசியலுக்கு வந்தால் யார்? ரஜினிகாந்த். நீங்கள் வந்து யாருக்கும் போய் கொடை பிடிக்காதீங்க, யாருக்கும் போய் கொடை பிடிக்காதீங்க, யாருக்கும் போயிட்டு அடிமையாகாதீங்க. அடிமையாகவும் யாருக்கும் ஆகக்கூடாது. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு அவன் அவன் பேச்செல்லாம் கேட்டு நீங்கள் நிற்கக்கூடாது அரசியலில். யாரு கூடயும் கூட்டணியும் சேரக்கூடாது, சரிங்களா? யாருக்கும் யாருக்கும் அடிமையாகக்கூடாது, யாருக்கும் கொடை பிடிக்கக்கூடாது, யாரு கூடயும் கூட்டணியும் சேரக்கூடாது. இது எல்லாம் செய்யாமல் நீங்கள் அரசியலுக்கு தனியாளாக வந்தீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி வருவீங்க அப்படின்ட்டு வீரப்பன் சொன்னதா அந்த வெப்தொடர் சொல்லுது. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், வீரப்பன் சொன்னாரா இல்லையா எனக்கு தெரியாது. ரஜினிகாந்துக்கும் எம்ஜிஆருக்கும் ஈடா? எம்ஜிஆர் ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு நாடகத்தில் நடித்து அரசியலுக்கு வந்தவர், சினிமா நடித்து அப்புறமா அரசியலுக்கு வந்தவர். ரஜினி அப்படியா சொல்லு? நடிக்கணும் அப்படின்ற ஆசையில் கவர்மெண்ட் வேலை, கண்டக்டர் வேலையை விட்டுட்டு வந்தவர் ரஜினிகாந்த் என்கின்ற சிவாஜி ராவ் அப்படின்னு சொல்லும்போது எம்ஜிஆரும் ரஜினி ஒன்றா? என்னப்பா அவர் வீரப்பன் சொன்னாரா இல்லையா? வெப்தொடரில் அப்படி சொல்கிறீங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு இடை இணையாக வந்து வீரப்பன் பேசினார் ரஜினிகாந்த் அப்படின்ட்டு அவர் சொன்னாரா? சொன்னாரா இல்லை நீங்களே சொல்கிறீங்களா அப்படின்னு தெரியல. ரஜினிகாந்த் கஷ்டப்பட்டு வந்தவர் தான் ஒத்துக்கிறேன். ஆனால் எம்ஜிஆர் அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தார் அப்படின்றத நான் ஏற்கல. எம்ஜிஆரும் ரஜினியும் ஒன்றாக முடியாது, சரிங்களா? வீரப்பையன் சொன்னதான் வெப்தொடரில் சொல்கிறாங்களே, அது எதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவங்களே சொல்கிறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது. ஆனால் கடைசியாக ஒன்று சொன்னாங்க பாருங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து செருப்பு மாதிரி பயன்படுத்துவாங்க, தேவைப்படும் போது போட்டுக்குவாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களை அத்து போன செருப்பு மாதிரி கழட்டி விட்டுருவாங்க, ரஜினிகாந்த் உஷாரா இருங்க அப்படின்னு சொன்னதா அந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் அப்படின்ற தொடரில் சொல்லியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இது உண்மை. ரஜினிகாந்த் வந்து உண்மையாகவே ஏதாவது ஒரு ஆளுங்கட்சியிலையோ இல்லை எதிர்கட்சியிலையோ சேர்ந்தாருன்னா வச்சுங்க, உண்மையாக தான் நடக்கும். இல்லை பிஜேபிலேயோ காங்கிரஸ்லேயோ சேர்ந்தாருன்னா ரஜினிகாந்தை வச்சு ஓட்டு வாங்கிக்குவாங்க. ஓட்டு வாங்கிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ரஜினிகாந்தை செருப்பு மாதிரி கழட்டி விட்டுருவாங்க. அதனால் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரல, நல்லது தான். ஏன்னா வர வரேன்னு சொல்லிட்டு அவர் பிரச்சனையை புரிஞ்சுக்கினாரு, அவர் வந்து பின் வாங்கிட்டார். உங்களுக்கே தெரியும் அதுக்கு பின்னாடி நடந்தது. ரசிகர் போய் வீட்டு பின்னாடி வாங்க வாங்க அரசியலுக்கு அப்படின்னு கூப்பிடுது. ரஜினிகாந்த் நான் வரல, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த வெப் தொடர் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி பல இது மாதிரி வீரப்பன் சொன்னதாக பல கருத்துக்கள் இந்த வெப் தொடரில் ஒளிபரப்புறாங்க போல். அதனால் இந்த வெப் தொடர் பாருங்கள். தமிழராய் பிறந்தாலும் கண்டிப்பாக அந்த வெப் தொடர் பார்க்கணும். முதல்ல வந்து மக்கள் தொலைக்காட்சியில் சந்தனக்காடு அப்படின்னு ஒரு தொடர் ஒளிபரப்பாச்சு கதை. அது வந்து நல்லா தான் இருந்துச்சு. அண்ணன் வா கௌதமன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தார், நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் இந்த தொடர் இன்னும் அதுக்கு ஒரு படி மேலே அவரை பற்றி சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த தொடரை பாருங்கள். பார்த்துட்டு அதில் வீரப்பன் ஐயா என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்றத அவர் அவரை பற்றி படம் எடுத்த அவரை சந்தித்து மீட் பண்ணி பேசின நக்கீரன் கோபால் எடுத்த பேட்டிகளும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால் அந்த தொடரை பாருங்கள். ரஜினிகாந்தை பற்றி ஐயா வீரப்பன் அவர்கள் எடுத்த மதிப்பீடு உங்களுக்கே பிடிச்சிருக்கா? ஏன்னா அவர் அரசியலுக்கு வராது தான் நல்லது. இப்போ வந்து ரஜினிகாந்தே தனிச்சு நின்னாலும் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. ரஜினி இல்லை விஜய் நின்னாலும் சரி, அஜித்தே நின்னாலும் சரி, தனிச்சு ஜெயிக்க முடியாது. ஏன்னா சூழ்நிலை மாறி போச்சு. அன்றைய காலகட்டத்தில் அவர் சொல்லியிருக்காரு வீரப்பன். அதாவது என்னென்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சொல்லியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் ரஜினி வந்து தனிச்சு நின்னா ஜெயிப்பாரா? வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கின நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. இன்ன வரைக்குமே வந்து ஒரு எம்எல்ஏ சீட் கூட வாங்க முடியல. ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கினார் ரசிமனே, ஆனால் முடியல. ஆனால் இருந்தாலும் தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு ஊண்டுகோல் நேராக இன்னைக்கு நிற்கிது. தன்னம்பிக்கை இருக்குது அந்த ஆளுகிட்ட. அந்த ஆள் இருக்கின்ற அரசியல் வேற லெவலு. அந்த ஆள் இருக்கின்ற அரசியல் காக்கா குருவி சிட்டு மைனாவுக்கு சொந்தமானது, மனிதனுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. அதனால் அந்த ஆள் இருக்கின்ற அரசியல் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக ஜெயிக்கும். ஆனால் ரஜினிகாந்தோ இல்லை மற்ற நடிகர்களோ வந்து ஒரு அரசியலை கையில் எடுத்தாங்கன்னா, சீமானுடைய அரசியலை கையில் எடுத்தால் மட்டும்தான் அவங்களாலையும் ஜெயிக்க முடியுமே ஒழிய, மற்ற அரசியலை அவர்கள் கொள்கை கோட்பாடு இல்லாமல் எடுத்தாங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. இதுதான் உண்மை அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.